செம்ம டேஸ்டான ஒரு vadacurry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்குன்னு தனியாக நீங்கள் பருப்பு ஊற போட்டு வடை செஞ்சு அதில் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஆல்ரெடி நீங்கள் பருப்பு வடை செஞ்சுருந்தா அது மீந்து போனால் அதுலேருந்து எப்படி இந்த vadacurry செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். மீந்து போன வடையிலேருந்து மட்டும் இல்லைங்க, வடை சொதப்பிருச்சு, சரியாக வரல, தீந்து போச்சு, டேஸ்ட் இல்லை, அப்படி சொதப்பலான வடையிலேருந்து கூட இந்த ஜம்முன்னு ஒரு வடைக்கறியை நம்ம பண்ணலாம். ஸோ ஒரு சொதப்பல் வடையிலேருந்து ஜம்முன்னு ஒரு vadacurry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு அதுக்கு தேவையானதை பார்த்துக்கலாம். பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக தேங்காய் பால். தேங்காய் பால் ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். 4 பருப்பு வடை, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். முதல்ல ஒரு ஹாட் பேனில் ஒரு ஸ்கூப் ஃபுல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானதும் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். அதை லைட்டாக ஃப்ரை பண்ணுங்க. அது கூட வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வெட்டி வச்ச பச்சை மிளகாய், தக்காளி, உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் 3 தூள் மிக்ஸ் பண்ணதை ஆட் பண்ணிக்கிறேன், நீங்கள் தனித்தனியாகவும் ஆட் பண்ணிக்கலாம். திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வணங்கிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேக விடலாம். வேகறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். தக்காளி எல்லாமே நல்லா சேர்ந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வடை போடும்போது இது ட்ரையாக இருந்துச்சுன்னா அந்த ஜூஸ் வடையில் இறங்காது இல்லையா? ஸோ தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணால் தண்ணியோடு சேர்ந்த ஜூஸ் வடையில் இறங்கினா வடையும் செமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ தண்ணி கூட நம்ம கொஞ்சம் கோகோனட் மில்க், தேங்காய் பாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மட்டும் நீங்கள் இட்லி, தோசை, ரைஸ், சப்பாத்தி எதுக்கு வேணால் சைட் டிஷ்ஷாக கொடுத்தீங்கன்னா உங்கள் சொதப்பல் வடைன்னு தெரியாமல் vadacurry பறந்தே போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சொதப்பலான வடை இல்லாட்டி மீந்து போன வடையை பிச்சு போட்டு இன்னும் நல்லா கிளறி விடலாம். இந்த ஜூஸ் அந்த வடையில இறங்குற மாதிரி நல்லா மசிச்சு கூட விடலாம். நீங்கள் இந்த ஜூஸு, தேங்காய் பால் எல்லாமே வடையில இறங்கி ஊறி போய் ஜம்முன்னு செம்மையாக ஒரு vadacurry ரெடியாக இருக்குங்க. இதை மட்டும் நீங்கள் இட்லி, தோசை, ரைஸ், சப்பாத்தி எதுக்கு வேணால் சைட் டிஷ்ஷாக கொடுத்தீங்கன்னா உங்கள் சொதப்பல் வடைன்னு தெரியாமல் vadacurry பறந்தே போயிடும். ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜம்முன்னு ஒரு vadacurry from Aachi's home. Thanks for வாட்சிங்.